நலத்திட்ட உதவிகளை பெற வந்துள்ள என் அருமை இஸ்லாமிய பெருமக்களே, முத்தமிழறிஞர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, வந்திருக்கக்கூடிய கழக நிர்வாகிகளே, முதற்க உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்து அனைவருக்கும் இனிய ரம்னா ரம்ஜான் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் சிற்றரசு சொன்னது போல உங்களிடத்திலே நான் தேர்தல் வாக்குகளை கேட்பதற்காக வரவில்லை. உங்களுடைய குடும்பத்திலே ஒருத்தனாக உங்களோடு சேர்ந்து இந்த ரம்ஜான் வாழ்த்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொன்ற அந்த ஒரே ஒரு நோக்கத்தோடு தான் இங்கே வருகை தந்திருக்கின்றேன். சிறுபான்மை மக்களுக்காக நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம், நம்முடைய கழகத் தலைவர் நம்முடைய முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் உங்களோடு எப்படி பயணித்திருக்கிறார், உங்கள் கூடவே எல்லாத்துலேயும் எப்படி இருந்திருக்கிறார், உங்களுக்கு ஒரு அரணாக எப்படி இருந்திருக்கிறார் என்பதை நான் இங்கு சொல்லி உங்களுக்கு தேவையில்லை, உங்களுக்கே எல்லாமே நன்றாக தெரியும். எனவே எப்பொழுது எப்பொழுதும் போல திராவிட முன்னேற்ற கழகம் உங்களோடு இருப்பது போல நீங்களும் எப்பொழுதுமே நம்முடைய இயக்கத்தோடு கழகத்தோடு எப்பொழுதுமே பயணிக்க வேண்டும், எங்களுக்கு அரணாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வந்திருந்தவங்க அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய ரம்ஜான் திருநாள் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த சிற்றரசு அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.